ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் வறுவல். சிக்கன் வறுவல் செய்கிறது எப்படின்னு எங்கள் அம்மா செய்ய போகுது. முதல்ல இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கணும்.
பார்ப்போம் வாங்க.
அதுக்கு நறுக்கிட்டு இருக்குது. தோலெல்லாம் உரிச்சிட்டு நறுக்கணும், பொடி பொடியாக நறுக்கணும்.
அடுத்தது பூண்டு,
அடுத்தது பூண்டு. பூண்டு எத்தனை அது வில்லை போடணும்? சொல்லு.
பட்டை கிராம்பு.
பட்டை கிராம்பு. பட்டை கிராம்பும் உள்ளே போட்டாச்சு. அடுத்தது தக்காளி பொடி பொடியாக நறுக்கணும். அடுத்தது பச்சை மிளகா. பச்சை மிளகா எத்தனை மிளகா? ஏமா
3 மிளகா.
3 மிளகா.
அடுத்தது கருவேப்பிலை,
அடுத்தது கருவேப்பிலை தழை அதையும் உருகி வச்சாச்சு. அடுத்தது
கொத்தமல்லி.
கொத்தமல்லி. கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக நறுக்கி அது கூடயே வச்சிட்றதா?
அடுத்தது அரைக்கணும்.
அடுத்தது அரைக்கணுமாமா. மிக்சிக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. போட்டாச்சு.
அரைச்சாச்சு.
Thank you.
அரைச்சாச்சுங்க இதைய.
அதுக்கு என்ன ஆறுபாட்டா ஆறு வளர்த்தியாக்காது.
அடுத்தது வாங்கிட்டு வந்த சிக்கனை, சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்குது.
தெரியல, எப்படியோ கட்டு ஓகே.
சிக்கனை பொடி பொடியாக அறுக்கணும்.
அளவாசம் அத்தனை அறியணுமா?
அறுக்குது. பொடி பொடியாக அறுக்கணும்.
அரிஞ்சு தண்ணியில் அலாசணும்.
அலாசி தான் போடுவோம். இப்படியே போட்டோம்னா
தேங்காய் பால் அரிஞ்சு தண்ணியில் அலாசணும்.
ம் ம்
அலாசி வெங்காயம் மிளகா போட்டு
அலாசி வெளியே வாசல் இருந்தால் வாசலில் வீசிடணும்.
வீசிட்டு
வீசிட்டு அப்புறம் பழைய குழம்பு இருந்தால் ஊற்றின்னு போட்டு போய் படுத்து தூங்கணும்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அது ஏதோ ரோட்டில்
எங்களுக்கு அரிஞ்சு போட்டால் பிடிக்கிறது இல்லை.
அரைஞ்சு
நாங்கள் வெட்டுறதே அப்படியே தான்.
அப்புறம் வந்து பெரிய பெரிய பீஸாக இருக்குது.
அதுதான் அதுக்கு தான் வேண்டாங்கிறது.
ம் ம் அரிஞ்சா பொடி பொடியாக இருக்குது.
ரெண்டுமே வேண்டாங்கிறது அரிஞ்சா. எதுக்குமா வெட்டி போட்ட அப்படிம்பா.
என்ன பொறுக்கி பொறுக்கி திங்கிறது? இதே பெரிய பெரிய பீஸாக இருக்குது. 4 பீஸ் தின்ன நறுக்குன்னு நறுக்குன்னு தின்ன மாதிரி ஆயிரும்.
முட்டை ஊற்றி கொடுக்குது. என்ன வேலை இருக்கிற நீ எனக்கு
ம்
ஏ
ஒரு முட்டை தோசை சுட்டு கொடுக்குது, சாப்பிடுது.
சாப்பிட மாட்டோம், சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிடுவா. சாப்பிடவே அந்த மாதிரி இருக்குது.
சரி, சரி. பொடி பொடியாக நறுக்கி தண்ணி ஊற்றி அலாசுறதுக்காக வச்சுருக்குதுங்க. அடுத்தது தண்ணியை வடிச்சிட்டு அடுத்தது செய்வோம். வடைச்சட்டியை வச்சு, வடைச்சட்டி காய வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்தது மசாலா டப்பா எடுத்தாச்சு.
கடுகு,
கடுகு டப்பா. கடுகு டப்பா கூட நான் வாங்க சொல்லி தான் வாங்குச்சு. இல்லைன்னு வாங்கியிருக்காது. கடுகு போட்டு கடுகும் பொரிஞ்சாச்சு. கடுகு பொரிஞ்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? அடுத்தது அரைச்சி வச்சா இது என்னது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அது கூட சேர்த்தாச்சு. எண்ணெய்க்குள்ள ஊற்றியாச்சு. பார்த்துங்க, இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா தான் செய்யுது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கள் அம்மாவை தான் கேட்கணும். அடுத்தது எண்ணெயை வச்சு ம்.
கரண்டி வச்சு.
கரண்டியை வச்சு வெங்காயம் மிளகாயெல்லாம் உள்ளே போட்டாச்சு. வெங்காயம் மிளகாய், அப்புறம் தக்காளி. இதுக்குள்ள வெங்காயம் போட்டிருக்குதா?
ம்.
போட்டிருக்குதா?
ம். முருங்கைக்காய் போட்டு.
ம். எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. அடுத்தது சிக்கனை போடணுமா? தண்ணியை அப்படியே புழிஞ்சு விட்டு எடுத்துட்டு அப்படியே சிக்கனை உள்ளே போடணும். அடுப்புக்குள்ளே போடணுமா, வடசட்டிக்குள்ளே போடணுமா? ம். வடசட்டிக்குள்ளே தான் போடுது. போட்டாச்சு. ம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இனி இது வதக்கணும்ல.
ம்.
ம்.
அடுத்தது மஞ்சத்தூள்.
அடுத்தது மஞ்சத்தூள். அடுத்தது மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளை போட்டாச்சு. அடுத்தது
அடுத்தது கொஞ்சம் வேகணும், அப்புறம் தான்.
அடுத்தது கொஞ்சம் வேகணுமாமா. அது வரைக்கும் போட்டு வதக்கணும். அந்த கலரெல்லாம் வரணும். சிக்கனுக்கு உண்டான கலர் வரணும். ஆ, வேகுது வேகுது வேகுது.
ம்.
அடுத்தது உப்பு போடணும்.
ம்.
ம், உப்பு போட்டாச்சு.
அதெல்லாம் அந்த அடுப்பத்தை வை.
அடுத்தது இந்த அடுப்பு பற்ற வைக்கணும்.
இருமா, வீடியோ.
பார்த்து பார்த்து இரு.
அந்த அடுப்பில் பற்ற வச்சு முடிச்சாச்சு. அடுத்து இந்த அடுப்பில் பற்ற வச்சு இதில் வச்சாச்சு. ம், கலர் சேப்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. மஞ்சப்பொடி பத்தலையோ?
இல்லை இல்லை, போட்டு.
கரெக்டாக போட்டிருக்கியா?
ம். இது அப்புறம் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் வெந்துருச்சா?
இன்னும் வேகறதுக்கு நேரமாகுது.
இன்னும் வேகறதுக்கு நேரமாமா? அடுத்தது தண்ணி ஊற்றணும். தண்ணி எதுக்கு ஊற்றுறது?
நல்லா வேகணும்.
நல்லா வேகறதுக்காக தண்ணி ஊற்றணும்.
வெந்த ஒரு பொடி போடணும்.
வெந்த வரவு பொடி போடணும். பொடி போட்டால் தான் மணம் அடிக்கும். இல்லைன்னா மணமும் அடிக்காது, ஒன்றும் அடிக்காது.
உன் பேருக்கு வா. வேகணும்.
பொடியே போட்டாச்சு. இது என்ன பொடி மம்மி?
சிக்கன் மசாலா.
இது சிக்கன் பொடி.
சிக்கன் ஆச்சி மசாலா.
தண்ணி என்ன வற்றணுமா?
கலர் வந்துச்சுல.
நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்குது. என்ன கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் மிளகு பொடி நிறைய போடணுமோ?
அது சிவப்பு மிளகாத்தூள் போடணும். ம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
ஆவி பறக்க சிக்கன் வறுவல் ரெடி.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணியாச்சு. சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுச்சு. தட்டில் சோத்தையும் போட்டாச்சு, சிக்கன் வறுவலும் வச்சாச்சு. அடுத்து டேஸ்ட் பண்ணோம்னா வீடியோ முடிஞ்சுச்சு. எங்கள் அம்மா செஞ்ச வறுவலை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். நல்லாவே இல்லை, இன்னும் சாப்பிட்டா ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.